ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனர்க்யமபி மாணிக்யம் ஹேமாஸ்ரயம் அபேட்சதே. அனாஸ்ரயா நசோபந்தே பண்டிதா வனிதா லதாக. இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கு. தாத்பரியம் என்ன? மாணிக்கம் விலை உயர்ந்தது. ஆமா, அந்த மாணிக்கத்தை நீ அணியணும்னா மாணிக்கத்தை நேரடி அணிய முடியாது உன்னால. அதாவது வெள்ளக்கல்லு ரத்தனம், அதை நீ அணியணும்னா நேரடி அணிய முடியாது. அந்த ரத்தனத்தை அலங்காரமா போட்டுக்கணும்னா அது தங்கத்துல பதிக்கணும். அது தனியா அலங்காரம் ஆகாது. தங்கத்துல பதித்தாலும் ரத்தன அலங்காரம் தான் பேரு. ஆனா தங்கத்தோட சேர்ந்தாதான் அதுக்கு சோபை. தனி இருந்தா சோபை இல்லை. அதனால தங்கத்தை அது ஆசிரியிக்கிறது. அந்த ஆசிரியம்தான் அந்த அலங்காரத்தினுடைய பெருமையை தூக்கிறது. மாணிக்க மாலை போட்டுருந்தா கூட அந்த மாணிக்க கல்லெல்லாம் தங்கத்துல பதிச்சு போட்டுக்கணும். ஆமா, அதே மாதிரி காதுல போட்டுக்கிறாள அந்த அதுல எல்லாம் தங்கத்துல பதிச்சதான ரத்தனங்கள், ரத்தனமாலா. ரத்தனத்தை ஓட்ட ஓட்ட பண்ணி மாலை போட முடியாது. தங்கத்துல பதிச்சு அப்புறம் வந்தாதான் அந்த ரத்தன மாலைக்கே பெருமை. அப்போது ஹேமாசிரயம் அபேட்சதே. ஹேமா ரத்தனம், அது சொர்ணம். ஹேமான்னா அந்த சொர்ணத்தை அது எதிர்பார்க்கிறது. அது ஆசிரியமா எதிர்பார்த்தா தான் தன்னுடைய பெருமையை வளர்த்துறதுக்கு அது தேவைப்படுறது. அதுக்கு அது தனியே நின்றா பெருமை இருக்குப்பா, அதுதான் பெருமை. இருந்தாலும் அந்த பெருமையை வேலை தொடுத்து ஒருத்தருடைய சகாயம் வேண்டி ஆசிரியம் ஹேமாசிரயம் அபேட்சதே. எல்லாருக்கும் தெரியறத. நீ என்ன செய்யற? கழுத்துல மாலை போட்டுக்கிற, முத்து மாலை போடுற. ஆனா அந்த முத்து மாலையை கோக்கிறதுக்கு அதுக்கு தங்கம் போடணும், சொர்ணத்துல. இதுக்கு அது வேற போற. நீ வந்து கழுத்துல ருத்ராட்ச மாலை போட்டுக்கிற, அதுக்கும் இந்த சொர்ணம் அபேட்சதை, ஹேமம் அபேட்சதை. சொர்ணத்துலதான் இந்த மாலையை கட்டி போடுற. அப்ப எல்லாத்துக்கும் என்ன வருது? ஒரு ஆசிரியம் இருந்தா தான் அந்த நவரத்னங்கள் தன்னுடைய சோபையை பூர்ணமா வெளிப்படுத்துறது. ஒரு ஆசிரியத்தோட வந்தா, ஆசிரியம் இல்லைன்னா இல்லை அப்படின்னு லோகத்துல நீ நன்னா புரிஞ்சுட்டு இருக்க. அந்த மாதிரி அனாசிரயா நசோபந்தே பண்டிதா வனிதா லதா. ஆசிரியம் இல்லாத பண்டிதாளோ அதே மாதிரி பெண்ணினமோ வனிதா பெண் குழந்தைகளோ லதா கொடிகளோ மூணும் சோபிக்காது. மூணும் ஆசிரியத்தோடு இருந்தா தான் அதன் பெருமை பளிச்சிடும். ஆசிரியம் இல்லைன்னா அதன் பெருமை தெரியவே தெரியாது. இந்த மூணையும் சேர்த்து சொல்றார் அவர். முதல்ல சொல்றோதே மாணிக்கத்தினுடைய பெருமையை சொல்லிவிட்டார். அடுத்தபடியா அது மட்டும்தான் இல்லை, பண்டிதா பண்டா அப்படின்னா ஞானம், ஞானி அவனுக்கு ஒரு ஆசிரியம் வேணும். ஆசிரியம் இருந்தா தான் அந்த ஞானி பிரகாசிப்பன். இல்லைன்னா குடத்துக்குள்ள வச்ச விளக்கு மாதிரி இருப்பன், ஒன்னும் பிரகாசிக்காது, இருந்தும் பிரயோஜனம் இல்லை. வனிதா, வனிதைக்கு எப்ப அழகு? ஒரு இளமையில் இருக்கக்கூடிய ஒரு புருஷனுடைய ஆசிரியம் இருந்தால்தான் அந்த வனிதையினுடைய பெருமை இருக்க அது பளிச்சிடும். அந்த பெருமை அது இல்லாத வரைக்கும் அவள் பெருமை இருந்தாலும் பிரகாசத்துக்கு வராது. அது பிரகாசத்துக்கு வராது, அது பெருமை அடையாது, அது கௌரவத்தை அடையாது. அதனால அது வேண்டி இருக்கு. நான் ஒண்ணு சொல்றேன் பாரு, இந்த மூணுலயே ஒரு வித்தியாசம் இருக்கு பாரு. லதா அப்படின்னா கொடி, கொடி வளரும். ஆனா நிறைய விருட்சம் நிரம்பி இருக்கக்கூடிய இடத்துல கொடி எங்க வளர்ந்தாலும் அந்த கொடி தானாவே ஏறி தன்னுடைய பெருமை அடையறதுக்கு கிட்ட இருக்கிற விருட்சத்துல தானா ஏறிக்கும். அந்த விருட்சம் இடத்தை கொடுக்கும். ஆமா, ரொம்ப தொலைவில் இருந்தா கூட அது வரைக்கும் போகும். அது இந்த லதை கொடி பூமியிலேயே கொஞ்ச தூரம் போய் எங்க மரம் இருக்கோ அந்த மரம் வரைக்கும் பெருக்கி ஏறும். அது அந்த மரம் அதுக்கு ஆசிரியத்தை கொடுக்கும். அந்த மரம் அந்த கொடியினுடைய பெருமையை வளர்த்தும். நீ பாரு, வெத்தலை கொடி என்ன செய்யற? ஒரு மரத்தில் ஏற்றி விடுற. காமத்து ஒரு மரத்தில் ஏற்றி விடுற, எல்லாம் ஏற்றி விடுறியே. அதனால அந்த கொடியெல்லாம் அதுல என்ன சுவாரஸ்யம் தெரியுமோ? தானா தன்னுடைய ஆசிரியத்தை அது தேர்ந்தெடுத்துக்கிறது. கிடைச்ச ஆசிரியம் நிரந்தரமா இருக்கு. அது அப்படி ஒரு வைசிஷ்டியம் இந்த கொடிக்கு உண்டு. அந்த கொடி ஒரு ஆசிரியத்தை எடுத்தா அந்த ஆசிரியம் எங்க வந்திருக்காரோ அவன் வெளியில தள்ளுறதில்லை. மரத்தில் ஏறி கொடுத்து, மாமரத்துல ஒரு கொடி ஏறி எடுத்து அப்படின்னா அந்த மாமரம் அந்த கொடியை உதறாது, அப்படியே அணைச்சுக்கும். அப்படி பரஸ்பரம் ஆசிரிய ஆசிரிய பாவம் அங்க வசத்தியா இருக்கு. இயற்கையில இருக்கிறதுல பார்த்தியோ அங்க வித்தியாசம் இல்லை. இந்த ஒரு கௌரவம் வனிதையிலையும் இல்லை, பண்டிதர்கிட்டையும் இல்லை. பாரு, அங்க அது இருக்கு. அங்க ராஜா ஏத்து அது என்ன சொல்றேன், ஒரு ஸ்லோகம் சொல்லுவன். என்ன ஒரு ஸ்லோகம் தெரியுமோ? மலையாள பாஷையை பத்தி ஒருத்தர் ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார். ஆவிர்லீலம் முளைச்சா திரவிட தடவதில் பின்னைய சம்ஸ்கிருத தேன்மாவில் கயறி சுவர்ணோஜ்வல சுபதுரமாய் கைரளி புஷ்பவல்லி. அப்படி ஒரு அந்த ரூபகம் பண்ணி சொல்றார். ஆவிர்லீலம் முளைச்சார், ஆவிர்பாவத்தை அடைஞ்சது. திரவிட தடவதில், அதாவது அந்த கொடி வளர்ந்திருக்க அதுக்கு தடம், ஜலம் விடுறதுக்குள்ள இடம், அது திரவிட தடம், திரவிட பாஷையினுடைய தடம். அதுல இருந்து முளைச்சது. பின்னைய சம்ஸ்கிருதத்தேன்மாவில் கயறி, அங்க கிட்ட மாமரம் இருக்கு, ஒட்டு மாமரம் பெருசா இருக்கு, அதுல பிடிச்சுன்னு கொடுத்து ஏறி கொடுத்து சம்ஸ்கிருத தேன்மாவில் கயறி சுவர்ணோஜ்வல சுபதுரமாய் கைரளி புஷ்பவல்லி. அங்க அவர் என்ன சொல்றார்? இந்த வள்ளி அந்த தேன்மாவில, தேன்மாவு ஒட்டுமாவு ஒட்டு மாமரம், அதுல ஏறி கொடுத்து. அப்பத்தான் அது எப்படி இருக்கு? சுவர்ண உஜ்வல சுமதுரம்.
நல்ல வர்ணம், பிரகாசமா இருக்கு, அந்த பாஷை கத்துக்கிறதுக்கே இனிப்பா இருக்கு. நீ சொல்லலையா இன்ப தேன் வந்து பாயுது காதுலே சொல்லலையா? சுவர்ணோஜ்வல சுமதுரமாய் ஆறு கைரளி புஷ்பவல்லி. கைரளி மலையாள பாஷை, அதாகிற புஷ்பத்தை புஷ்பவல்லி, அந்த புஷ்ப கொடி. இப்படி ஒரு வர்ணனையை நீ பாக்குற. அந்த வர்ணனையை சொன்ன கவி இருக்கான் பாரு, அழகா தெரிஞ்சுட்டு இருக்கார். வெறும் லதையா இருந்தா ஆச்சரியம் இருக்காது. அந்த மலையாளம் என்கிற பாஷை தனியே இருந்தா லோகத்தில் இருந்தா சரியா இருக்காது. அதுக்காக என்ன வேணும்? அது ஒட்டுமாமரத்தில் ஏறினால்தான் அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய பெருமையும் அத்தனை பேரும் தெரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும். அதனால என்ன கிடைச்சது நமக்கு? இயற்கையில இருக்கிற வள்ளி இருக்க, அதாவது கொடி, அது வந்து தனக்கு ஆசிரியத்தை தானா தேர்ந்தெடுத்துக்கும். அந்த ஆசிரியம் நிரந்தரமா இருக்கும், அங்க பிரச்சனையே இல்லை. ஆனா வனிதை ஆசிரியத்தை தேர்ந்தெடுத்துக்க முடியாது, அது கிடைச்சா தான் உண்டு. அந்த ஆசிரியம் யாரோ அவன் வந்து இந்த ஆசிரியை தேர்ந்தெடுத்துக்கணும். புருஷன் அவன் ஆசிரியமா ஏத்துக்கிறேன்னு சொல்லணும். பண்டிதன் அவன் தேர்ந்தெடுக்க முடியாது, தேர்ந்தெடுக்கிற உன்னை ஏத்துக்கிறேன்னு சொல்லணும். அங்க ரெண்டு இடத்துலயும் இயற்கையில உற்பத்தமா இருக்கக்கூடிய பதார்த்தங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஆசிரியாசிரிய பாவத்தினுடைய பெருமை இருக்க, அது புருஷன்லயே வரலை மனுஷங்கிட்ட. இந்த பண்டிதன் எப்ப நன்னா இருப்பான்? ராஜாசிரிதனா இருந்தா நன்னா இருப்பான். இந்த வனிதை எப்ப நன்னா இருப்பான்? தனக்கு அனுகுணமா இருக்கக்கூடிய பதியினுடைய சந்தர்ப்பம் இருந்தா நன்னா இருப்பான். அந்த பதிக்கு என்ன இருக்கணும்? இந்த தேன்மாவுக்கு இருக்கிற மாதிரி ஆசிரியத்தை விடப்படாது. என்னை ஆசிரியிச்சு வந்திருக்கான், நான் ஆசிரியை அவன் ஆசிரியம், நான் ஆசிரியம் அவன் ஆசிரியை, அவளை விடப்படாது அப்படிங்கிற எண்ணம் இந்த குழந்தைய கல்யாணம் பண்ணிக்க கூடியதான யுவாவுக்கும் இருக்கணும், இந்த பண்டிதனை ஏற்றுட்டு இருக்கக்கூடியதான ராஜாவுக்கும் இருக்கணும். அந்த காலத்தில் இருந்ததுன்னு அடையாளமா தான் இதை திருஷ்டாந்தமா சொல்றான். எப்படி ஆசிரியம்னு போன உடனே அத்தனை பேரும் வாங்கிட்டு விடுறான். பொண்ணு ஆசிரியம் சொல்லி ஒரு யுவாவை தேர்ந்தெடுத்தா அவன் அப்படியே தன்னை ஆசிரியமா வச்சுட்டு கடைசி வரைக்கும் காப்பாத்துறான்.
ராஜாட்ட ஆசிரியம்னு போயிட்டான்னா அந்த பண்டிதனை கடைசி வரைக்கும் காப்பாத்துறான். அந்த இயற்கையில இருக்கிற அந்த கொடிக்கும் மாமரத்துக்கும் இருக்கக்கூடியதான ஆசிரிய ஆசிரிய பாவத்தினுடைய ஒரு பராகாஷ்டை இருக்கு பாரு, அது இவா ரெண்டு பேருக்கும் ஒரு காலத்துல இருந்தது. ராஜா பண்டிதனை ஆசிரியமா வச்சுக்கிண்டு எல்லாத்தையும் பண்டிதனை வளர்த்தினான். எந்த ராஜாவுக்கும் பண்டிதன் இல்லாத ராஜாவே இருக்க மாட்டான். ஆமாம், நிறைய விஷயம் தெரிஞ்ச அவருடைய பண்டித சமூகத்துல இருப்பான். இஞ்சியே கொச்சியில ராஜா இருந்தான் கேரளத்துல, தர்க்கசாஸ்திர நிபுணன். இந்த ரெண்டு கட்டார்கள்லாம் அவன் பண்ண மாட்டான். பல ஊர்கள்ல இருந்து வரக்கூடியதான பண்டிதால தன்னுடைய தர்க்க சாஸ்திரத்தினால ஈர்த்து அவளுக்கு ஆசிரியத்தை கொடுத்து அவளுக்கு பெருமைப்படுத்தி பண்டிதராஜ டைட்டிலையும் கொடுத்து தனத்தையும் கொடுத்து அப்படி பண்ணிட்டு இருந்தான் ராஜாக்கு. கேரளத்துல மட்டும் இல்ல, பல ஊர்கள்ல ராஜாக்கள் பண்டிதால ஆசிரியிச்சுட்டு இருந்தான். அதே மாதிரி அந்த காலத்துல நான் கன்னிகாதானம் பண்றேன் அப்படின்னு ஒரு யுவாவை எடுத்து கையில கொடுத்து விட்டா உடனே அவன் தெரிஞ்சுட்டு விடுவன், நான் ஆசிரியம், என்னை ஆசிரியிச்சுட்டு இவ வந்திருக்கா, அவள் ஆசிரி, அதனால கடைசி காலம் வரைக்கும் எனக்கு தானம் கொடுத்தாச்சுன்னு சொன்னா அவளை கடைசி வரைக்கும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தா. அந்த காலத்துல இந்த ரெண்டும் வசத்தியா இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமோ? அரசர்கள் எல்லாம் அவளுடைய அதிகாரத்திலிருந்து வெளியில விட்டு பிறந்தவெல்லாம் ராஜா அப்படின்னு புது சித்தாந்தத்தை எல்லாருக்கும் இருக்கிற சித்தாந்தம், எல்லாரும் ராஜா போ. ஆமாம், ஆணும் பொண்ணும் எல்லாரும் பிறந்தவன் எல்லாம் ராஜா அப்படின்னு கொடுத்த உடனே ராஜா சமூகம் ஆயிடுச்சு போ. இப்ப தனியே ராஜா ஒண்ணும் இல்லை போ. அவன் எங்க போவார் ஆசிரியத்துக்கு? அது போக போக தேய்ச்சி தேய்ச்சி எப்படி வந்தது தெரியுமோ? இந்த வனிதை இருக்காள, அவள் தனியே ஆசிரியத்தை தேடின்னு போக ஆரம்பிச்சு விட்டான். அவ அப்பா கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறது கூட நிக்கலை. உடனே ஆரம்பிச்சு விட்டா, நீ கன்னிகாதானம் ஒன்றும் வேண்டாம், நீ ரெண்டும் ஒன்னாயிட்டேன்னு நானே ரெஜிஸ்டர் பண்ணி உன்னை கொடுத்து விடுறேன்னு சொல்லி அதையும் பிடிக்கிட்டு விட்டான். இன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டா அது அசாது, கவர்மெண்ட் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் நீ கல்யாணம் பண்ணிட்டு நான் ஒத்துப்பேனுங்கிறான்.
நீ கல்யாணம் பண்ணிண்டா கூட அந்த பொண்ணு அவ அப்பா ஒரு ஆசிரியத்தை எடுத்து கொடுத்தா நான் தான் ஆசிரியம் சொன்னா கூட கவர்மெண்ட் ஒத்துக்காது. அந்த கல்யாணம் அசாது. நான் ஒரு ஆபீசரை வச்சிருக்கேன், அவங்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் போங்க, அவன் உன்னை பார்த்து நீங்க ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்டது சரிதான் அப்படின்னு அவன் ஒத்துக்கொண்டு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாதான் நீ ஆம்பளையாம் பொண்டாட்டின்னு சொல்ல முடியும் அப்படின்னு அதையும் பிடிக்கிண்டாச்சு. புரியலையா? பண்டிதன் என்ன பண்ணா பாரு, அந்த காலத்து பண்டிதால் இப்ப ஒன்றும் இல்லை. அதனால ராஜா கூப்பிடுற மாதிரி ஒருத்தர் கூப்பிடுறதுக்கு இல்லப்பா, அந்த கொடி மாதிரி ஆயிட்டான். இவன் என்ன பண்றான்? பிரபுக்களை தேடுறான், பணக்காரரை தேடுறான் அவனுக்கு ஆசிரியத்துக்கு, தான் பெரிசாரத்துக்கு. என்ன எடுத்து பணக்காரனும் ரொம்ப இல்லை, அவன் இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பணக்காரனுக்கு பண்டிதம் ஒன்றும் வேண்டாம், அவன் கொண்டாடவும் மாட்டான், அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. வேதமோ சாஸ்திரமோ புராணமோ இதிகாசமோ எல்லாம் குப்பை அவனுக்கு. அவன் எங்கேயோ இருக்காப்பா, அவனுடைய திங்கிங்கே வேற, அவனுடைய அபீஷ்டமே வேற, அவனுடைய வாழ்க்கையே வேற. அவன் எங்கே இருக்கான்னு அவனுக்கே தெரியாது, அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கு தெரியாது. அப்படி ஒரு குரூப்பா ஜனசமூகம் பிரபுக்கள்லாம் மாறி. அதிர்ஷ்டவசமா அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம், சுத்தாத்வைதம் இப்படி எல்லாம் நிறைய மதங்கள், சாக்தம், வைஷ்ணவம், சைவம், இப்படி எல்லாம் நிறைய மதங்கள் உற்பத்தி ஆயிடுச்சு. அந்த மதங்கள் எல்லாம் சமீட்டம் பண்றதுக்கு நிறைய மடாதிபதிகளும் உற்பத்தி ஆயிட்டாங்க. எல்லாம் மடாதிபதிகள்கிட்ட போக ஆரம்பிச்சு பண்டிதாள்லாம். எங்க போனாலும் நிறைய மடாதிபதிகள்னா ஒரு மடத்துக்கு ஒரு அதிபதி இல்லை. அத்வைதத்துக்கும் 1000 அத்வைத மடம் இருக்கு, அதுக்கெல்லாம் மடம் அதிபதி. விசிஷ்டாத்வைதத்துக்கும் ஒரு 2000 இருக்கு, அதுக்கெல்லாம் அதிபதி. சுத்தாத்வைதத்துக்கும் ஒரு 4000 இருக்கு, அதுக்கெல்லாம் அதிபதி. அதே மாதிரி என்னெல்லாம் இருக்கு பாரு. சாக்தம், அதுக்கு ஒரு மடம் இருக்கு. சாக்தம் மட்டும் இல்ல, சைவம் இருக்கு, அதுக்கு ஒரு மடம் இருக்கு. இப்படி எல்லாம் அதை தவிர இதெல்லாம் இதெல்லாம் இல்லாமலேயே தனிய ஒரு, அதாவது இப்ப இதெல்லாம் சொல்றா பாரு, நம்ம சொல்றேன் பாரு, இப்ப கேட்டு பாரு, சத்யசாயி பாபா, சீரடி சாயி பாபா, இப்படி எல்லாம் தனித்தனி தனித்தனியா ஒரு கொள்கையை வச்சுக்கிண்டு ஜனங்களுக்கு நன்மையை பண்றதுக்கு அவளெல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்குன்னு வரக்கூடியது. இது அல்லாத வடவும் இருக்கு. இதெல்லாம் தான் இப்போ இருக்கிற பண்டிதனுக்கு ஆசிரியம். ஆமா, அப்ப அந்த பண்டிதெல்லாம் எங்க போறான்?
பலதிருதான மடங்கள்ல போய் உட்கார்ந்து விடுறான். அங்க போய்தான் இவன் இருக்கான். அந்த மடங்களை ஆசிரியிச்சாதான் அவனுக்கு லோகத்துல பெரிசாகிறதுக்கு அந்த மடத்தினுடைய ஆசிரியத்தினால அவன் பெரிசாயிடுறான். அவன் அதுக்காக முயற்சி பண்ணவே வேண்டாம். அந்த மடங்களை ஆசிரியிச்சா போதும், அவ இவனை பெரிசாக்கி விட்டு விடுவான். அப்ப இப்ப அவளுக்கு அதுதான் கையில கிடைச்சிருக்கு. இப்போ அது இருக்கு. இப்ப எப்படி வருது? அனாசிரயா ரசோபந்தே பண்டிதா வனிதா லதா. அந்த எப்படி கொடி தானா ஒரு மரத்தை தேடுற மாதிரி வனிதையும் தானா தனக்கு வேண்டிய ஆசிரியத்தை தேட ஆரம்பிச்சாச்சு. இப்போ யார வேணா எடுத்துக்கலாம், ஆசிரியம்னு தேடுறா, அது சரியா வரலன்னா இன்னொரு ஆசிரியத்துக்கு போறான். அப்படி தேடின்னு இருக்கான். மடத்துல வரவாலும் அப்படிதான், ஒரு மடத்துக்கு போறான், அது அவனுக்கு சரியா வரலன்னா அடுத்த மடத்துக்கு போவான். அப்ப இவாளெல்லாம் தடுமாறுறா இப்போ. அதாவது பண்டிதா வனிதா லதான்னு அந்த காலத்துல சொதசித்தமா தன்னுடைய ஜீவிதத்தை அழகா நடத்திண்டு லோகோபகாரமா மாறிட்டு இருந்தவா அத்தனை பேரும் எல்லாம் தடுமாறிண்டு நிற்கிறது. லதையும் தடுமாறுறது. ஆமாம், அங்க ஒண்ணு எல்லாத்தையும் அழிச்சாட்டே, மரத்தெல்லாம் வெட்டினா லதை எங்கடா வரும்? ஆசிரியத்தை அழிச்சு விட்டே எங்க மரம் இருக்கு? அதே மாதிரி இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வந்ததுனால எப்ப வேணா கல்யாணம் ஆகலாம், ஆற வேணா எடுத்துக்கலாம்னா நிறைய டைவோர்ஸ் வந்து புதுசு புதுசா ஆசிரியத்தை மாத்திக்கிட்டே இருக்கா. அப்போ ஸ்திரமான ஆசிரியம் இல்லை. மடத்துகள்ல போனவனும் அங்கங்க அவனுக்கு பணம் போறலே சொன்னாலோ அவ சொன்னத்தை கேட்கலேனோ பரஸ்பரம் ராகத்வேஷங்கள் வளர்த்து அதுல இருந்து பிடிக்காத பல இடங்கள்ல ஓடிண்டும் இருக்கா. எல்லாருடைய ஆசிரமும் இன்னைக்கு போச்சு. நான் எதுக்கு இப்படி சொன்னேன் தெரியுமா? ஒரு காலத்துல எப்படி தங்கத்தை ஆசிரியமா வச்சிருந்து மாணிக்கம் எல்லாம் இருந்ததோ அதுபோல மாணிக்கம் மாதிரி இருக்கக்கூடியதான பண்டிதாலும், மாணிக்கம் போல இருக்கக்கூடியதான வனிதையும், மாணிக்கம் போல இருக்கக்கூடியதான லதையும், லதை என்ன, அது எத்தனை விஷயங்கள் வருது நமக்கு கொடியில, அதெல்லாம் நமக்கு பயன்பட்டது. இப்ப அதெல்லாம் தடுமாறி திண்டாடி தெருவில் நிற்கிறது. இப்ப எத்தனை பாக்குறோம் நாம். அதனால ஆசிரியத்தை நாம ஏத்துக்கிற போது, பொண்ணுக்கு ஆசிரியத்தை ஏத்துக்கிற போது ஒரு ஆசிரியமா இருக்கணும், அந்த ஆசிரியம் நிரந்தரமா இருக்கணும். அப்படி நினைச்சு ஆசிரியத்தை தேடணும். பண்டிதர் ஆசிரியம் நினைக்கிற போது அவனுக்கு என்ன வேணும்? ஒருத்தர்ட்ட போயாச்சுன்னா கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நம்ம தேடணும். அப்பதான் நமக்கு அந்த ஸ்லோகத்தினுடைய சார்த்தகம் நமக்கு கிடைக்கும், நம்முடைய ஜீவிதமும் நன்னா இருக்கும்.